தோசையா சாப்பிட்டீங்களா ஆந்திரால? ஓகே ஓகே, ஆந்திரா போயிட்டீங்களா சிவாஜி? ஓகே. இல்லை நியூவா வர சிவாஜியா இல்லை நீங்கள் பழைய சிவாஜியா? ஆந்திராலேருந்து இப்போ புதுசாக வந்திருக்கீங்களா சிவாஜி? ஏன்னா நிறைய சிவாஜி நம்ம லைவ்ல வராங்க, நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களா சிவாஜி? ரோசி தங்கம் okay mummy, shall I leave now? Okay ஓகேடா தங்கம். இங்கிலீஷில் ஏதோ சொல்கிற மம்மி கொஞ்சம் புரிஞ்சும் புரியாமலும் இருக்கு. ஓகே சொல்லியிருக்க, ஓகேடா தங்கம். நமக்கு தான் ஒன்றும் செட் ஆகல. சரி ஹரிம் ஸ்ரீ அருமையான விருந்து. ஹரிம் எப்போ பார்த்தாலும் அவனுக்கு வெளியில தான் விருந்து, வீட்டில் சாப்பிட்றதே இல்லை. டெய்லி ஒரு ஃபங்க்ஷன், எங்கேயாவது கிளம்பிடுறான் ஹரிம். கௌதம் ஐஎம்எம் சுஜா சுஜி என் இன்னும் வரலைன்னு தெரியல, பட்டு உங்கள் லைவ் சுஜிதா கிட்ட மட்டும்தான் பேசுவேன். அதுதான் நான் சொல்கிறேன் கௌதம், சுஜிதாட மட்டுமே பேசுங்க, வந்தாங்கன்னா பேசுங்க. எப்போதுமே சீக்கிரம் வந்துடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக வராங்க. அவங்களுக்கு ஏதோ சொன்னீங்க, நீங்களே தான் சொன்னீங்களே கொஞ்சம் லேட்டாக வருவாங்க, ஏதோ ஒர்க் இருக்குன்னு சொன்னாங்கன்னு சொன்னீங்கல்ல. அதனால வந்தாங்கன்னா நீங்கள் நல்லபடியாக பேசுங்க, வேற யார் கமெண்டையும் நீங்கள் பார்க்காதீங்க. நீங்கள் பேசுகிறத கரெக்டாக பேசிட்டு போயிட்டே இருக்கணும் கௌதம். அப்போ தான் சுஜியோட ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு கிடைக்கணும் இல்லையா? குண்டாலையும் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டியா? குண்டான்லையும் எடுத்துட்டு வந்துட்டியா? அடப்பாவி, நாளைக்குமா? Very good. Anika ஏன் போற? குட் திங்ஸ் அனிகா கோயம்புத்தூர் தானே? இல்லைப்பா, அவங்க பெங்களூர். Good things. Sakthivel இனிய இரவு வணக்கம் சக்திவேல், எப்படிப்பா இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஹாய் ராஜுலு நைனா, இரவு வணக்கம் மகளே. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் நைனா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மணி கொஞ்சம் ஒர்க் இருக்கு. அனிகா அப்போதான் பாவம் ரெஸ்ட் எடுக்க வந்திருக்காங்க, வந்துட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் இல்லையா? ஓகேம்மா அனிகா, போய் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுறா தங்கம். அமுதா இருக்கியா? சிவாஜி எடமலைப்பட்டி போதும். ஓகே, அப்போ நம்ம ஆளு தான். ஓகே தங்கம், சாப்பிட்டீங்களா? இப்போ அந்த ஊர் போயிட்டீங்களா? ஓகே சிவாஜி, என்ன சாப்பிட்டீங்க? லைக் போட்டிங்களா ராஜுலு நைனா? ஓகே நைனா. ரோஸ் ப்ளீஸ் சொல்லுடா. ஓகே அனிகா. ஹரிம் என்ஜாய் பண்ணட்டும் விடுங்க, நமக்கு தான் இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கல. ஹரிம் அப்படிலாம் இல்லை ஹரிம், எல்லாரும் குட் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறதுக்கு வந்து அந்த தடைகளே கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் நல்லா அன்பாக பேசலாம், சந்தோஷமாக சிரித்து பேசலாம். நல்ல அன்பு எல்லாருக்கிட்டையும் இருக்குது. ஓகேவா? ஹரிம்கிட்டேயும் இருக்குது, என்கிட்டயும் இருக்குது, எல்லார்ட்டையுமே இருக்குது. எல்லாரும் சந்தோஷமாக அன்பாக பேசலாம். ஓகேவா ஹரிம்? நமக்கு தான் இந்த வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது. வாய்ப்பு இங்கே நிறைய இருக்குது, எல்லாரும் குட் ஃப்ரெண்ட்ஸ் தான். மார்னிங் டிஃபனும் புரோட்டா சிக்கன் பொரியல் எழுதி கட்டிட்டு வந்துட்டேன் பார்சல். அண்டானில் கட்டிட்டு வந்தியா, குண்டானில் கட்டிட்டு வந்தியா Sridhar? Okay friends, okay bye. Anika rest எடுமா. ஓகே, எடுத்துகிட்டு வந்துட்டியா? காலையில் இப்போ பிரச்சனை ஓவர், இப்போவே எல்லாம் ரெடியாக இருக்குது. நைட்டு தூங்குவியா இல்லை நைட்டு தூங்காமல் எந்திரிச்சு சாப்பிட்ருவியாடா?
ஓகே, தேர்ட்டி செவன் தானே மணி. இதெல்லாம் ஒரு வயசா மணி? அம்முமா கால் பண்ணு. குட் திங்ஸ் உங்களோட நம்பர் எனக்கு சொல்லுங்களேன். உங்களை சேவ் பண்ணி வச்சுருக்கேன். என்னான்னு சேவ் பண்ணியிருக்கேன்னு தெரில. உங்களோட ரெண்டு மூணு நம்பர் மட்டும் போடுங்க, நான் அதில் பார்க்குறேன். நான் கால் பண்ணுறேன். அமுதா டிவிக்கே இருக்கேன். அமுதா லைனில் தான்ப்பா இருக்காங்க. மணி அமுதாட்ட பேசு. மணி பேசுனா ஒரு வழியாக அமுதாட்ட பேசு. நடுவில் வேற ஏதாவது பேசுகிற அவங்க அப்புறம் டைம் ப இதாகும்ல. அமுதா தான் உங்கள்கிட்ட பேசுகிறாங்கல்ல, பேசுங்களேன். Mummy bye. Okay Anika bye. Love யூடா தங்கம், லவ் யூடா தங்கம். ஸ்ரீ எங்களுக்கு கிடைக்குமா? ஹரிம் அவன் கண்டிப்பாக கொடுக்க மாட்டான். ஹரிம் காலையிலேக்கு டிஃபன் கட்டிட்டு போயிட்டான். ஆமாம் தான் நமக்கு கொடுக்குற மாதிரி தெரில. நம்ம இப்போ தனித்தனியா? ஏன் மணி அப்படி சொல்கிற? அவங்க நல்லா தானே பேசுகிறாங்க. வாங்க அண்ணா தரலாம். ஸ்ரீதர் நீ வந்து இப்போ வாங்கி நீ காலையில் தந்து நாங்கள் சாப்பிட்டு என்ன ஆவறது? அமுதா ஹாய் புள்ளி. அமுதாக்கு ஹாய் சொல்லியிருக்காங்க. பிரியா எங்க? பிரியா இன்னும் வரலப்பா. டெய்லி தினமும் கா திடீர்னு ஒரு நேரம் வருவாங்க, சில டைம் வரமாட்டாங்க. ஆமாம் மணி, உங்களுக்கு யார் செட் ஆகும்? இப்படி பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா யாருமே செட் ஆக மாட்டாங்க. குட் திங்ஸ் நம்பர் ஒரு ரெண்டு மூணு போடுங்க. உங்களோடது என்ன சேவ் பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியல. குட் திங்ஸ் பிரகாஷ்னு சேவ் பண்ணேன், அது இன்னொரு பிரகாஷ் அந்த பையனோடது. அவர் ராணிப்பேட்டை. அதுதான் உங்களோடது குட் திங்ஸ்ன்னு பண்ணியிருக்கேனா இல்லை என்னன்னு போட்டிருக்கேன்னு தெரியல. குண்டானில் தான் எடுத்துகிட்டு வந்தியா? சரி ஓகே, குண்டானில் எடுத்துகிட்டு வந்து சாப்பிடு. பாரு அனிகா உங்கள்கிட்ட பேசுகிறாங்க.